இன்றைக்கி வீடியோவில் நம்ம கோதுமை மாவு போண்டா செய்ய போகிறோம். ரொம்பவுமே வளவளப்பு இல்லாமல் நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel.
First இந்த ரெசிபி பண்ண ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு நாம் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். பொடுசாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், பொடுசாக கட் பண்ண 2 பச்சை மிளகாய். நீங்கள் வந்து குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா பச்சை மிளகாயை தவிர்த்துட்டு நீங்கள் தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். பொடுசாக கட் பண்ண கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை, 2 இன்ச் அளவு இஞ்சி இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த சாமான்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம போண்டாவுக்கெல்லாம் மாவு பெய்யும்ல அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கொல கொலன்னு வேண்டாம், அதே மாதிரி புட்டு மாவு பதத்துக்கும் வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிருக்கேன். இங்கே மாவு எடுத்து இப்படி விட்டோமா பாருங்கள், நல்லா இப்படி விழுற மாதிரி இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாம், ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க வேண்டியது இருக்குது, அப்புறமே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, மாவு நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக நம்ம வந்து இது கூட ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து முதல்ல சேர்த்தோம்னா நமக்கு வந்து மாவோட மாவாக ஊறி சாஃப்டாயிரும். நம்ம கிறிஸ்பியாக வேணுங்கிறதுக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து ரவை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நமக்கு வந்து போண்டா வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அது வந்து அதே சமயத்தில் பார்க்கும்போது அங்கங்கே முத்து முத்தாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு ரவை. இதில் வந்து நம்ம வந்து ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் மட்டும் போட்டால் போதும். இது கூட நீங்கள் கீரை இல்லாட்டினா கேரட்டு, முட்டைக்கோஸ் இந்த மாதிரி கூட நம்ம சேர்த்துக்கலாம். கீரை சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் மதியம் செய்கிற மாதிரி இருந்தால் கீரை சேர்த்து கூட செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. எண்ணெய் சூடாக இருக்கும்போதே வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்குங்க. இப்போ நம்ம போண்டாவை உள்ளே சேர்த்துடலாம்.
நான் வந்து இதில் ஒரு வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. ஆப்ப சோடா வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனேன், அது மிஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, தேவைப்படுறவங்க சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். போட்ட உடனே திருப்பாமல் இது நல்லா மேலே எழுப்பி வரும். அப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். போண்டாக்கள் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து பரட்டி பரட்டி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு எடுத்துட்டேன். நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம இருக்கிற மற்ற எல்லா மாவுலேயும் போண்டாக்கள் சுட்டுடலாம். மீதம் இருக்க மாவுலேயும் நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஈஸியான கோதுமை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வளவளப்பே இல்லை, ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, நல்லா கம கமன்னு வாசனையோடு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த லீவில் இப்போ குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.